ஆ எல்லாருக்கும் வணக்கம் கோவை கோவையைச் சேர்ந்த பிரஸ் மீடியா ஊடகம் மற்றும் பிரிண்ட் பப்ளிசிட்டி எல்லா மீ மீடியா நண்பர்களுக்கும் எங்களோட பணிவான வணக்கம் அண்ட் கோவை மக்களுக்கும் எங்களோட பணிவான வணக்கம் நாங்கள் பன் பட்டுஜாம் டீம் இது வந்து எங்கள் டைரக்டர் ராகவ் கேட்டார் அண்ட் இவர் வந்து மைக்கேல் தங்குதரை இவர் என்னோட ஒரு முக்கியமான கதாபாத்திரம் நடிச்சிருக்காரு ஸோ எங்கள் படம் வந்து எயிட்டீன்த் ரிலீஸ் ஆகி இந்த வீக்கெண்ட் வந்து ஷோ பை ஷோ இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கு சீட்ஸ்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக அப்டேட் ஆகி நிறையா நல்ல நல்ல ஸ்க்ரீன்ஸ் கொடுத்துட்டு இருக்காங்க அதனால பர்சனலாக எல்லோரையும் மீட் பண்ணி தேங்க்யூ பண்ணோம் விஷ் உங்களுக்கு எல்லாருக்கும் நன்றி சொல்லணுன்றதுக்காக தான் இந்த மீட்டிங் வந்திருக்கோம் தேங்க்யூ ரொம்ப ரொம்ப நன்றி நீங்கள் எல்லோரும் கொடுத்த ஆதரவுக்கு ரொம்ப நன்றி அண்ட் இது வந்து ஜென்சி அவங்கெல்லாம் பார்ப்பாங்க அப்படின்ற மாதிரி சொல்லி படம் உருவாச்சு ஆனால் வந்து சப் சர்ப்ரைசிங்காக வந்து படம் வந்து நிறையா விமனுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு லேடிஸ்க்கு ரொம்ப பிடிச்சிருக்கு ஃபேமிலிஸ்லாம் நிறைய பேர் வந்து பார்க்குறாங்க அண்ட் ஒரு ஒருத்தங்களே எங்களுக்கு சொல்கிற ஃபீட்பேக் வந்து ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது ஸோ தேங்க்யூ உங்கள் எல்லாருக்கும் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற எல்லாருக்குமே இது வந்து எங்களுடைய மனமார்ந்த நன்றி திஸ் இஸ் மோர் தேன் லைஃப் டூஸ் தேங்க்யூ தேங்க்யூ ஸோ மச் இயக்குனர் ராகு மித்ரா எல்லாத்துலேயும் வந்து போராட்டம்னா வந்து ஃபேமிலி ஆடியன்ஸோட ரெஸ்பான்ஸ் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கு ரொம்ப சந்தோஷம் என்னென்னா இந்தளவுக்கு ரெஸ்பான்ஸ் எதிர்பார்க்கல இளைஞர்களுக்கு மேஜாக பிடிக்கும்னு நினச்சோம் பட் அதை தாண்டி பெண்களுக்கு ரொம்ப இது பிடிச்சிருக்கு ரொம்ப பெரிய வரவேற்பு இருக்குது அண்டு இது ரொம்ப ஒரு பாசிட்டிவான ஃபோன் உங்களை சிரிக்கவும் வச்சு கயசில் கொஞ்சம் சுற்றிக்க வைக்கணுன்றதை நான் நம்புகிறேன் மக்கிட்டு ஆட்டில் வந்துருக்கேன் நான் ஆதரிச்சு சொல்கிறேன் ஸோ நீங்கள் எல்லோரும் பெரிய பாருங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக டூ அண்ட் ஹாஃப் ஹவர்ஸ் ஒரு நல்ல என்டர்டைன்மெண்ட்டாக இருக்கும் ஒரு நல்ல சிரிக்க வச்சு ஒரு சந்தோஷமாக கொடுக்குற ஒரு படமாக இருக்கும்

ஒரு நல்ல படம் பண்ணியிருக்கோம் இது மொத்த குடும்ப சகீதமா எல்லாரும் வந்து பார்க்கக்கூடிய ஒரு படம் எல்லாரும் தியேட்டர்ஸ் வந்து இந்த படத்தை பாருங்க பாத்து இந்த மாதிரி சின்ன படத்தை வந்து பெரிய படம் ஆக்க வேண்டியது பொருட்களையை பொறுப்பு தான் சோ இதை சப்போர்ட் பண்ணுங்க தேங்க் இது மெயினா இது ஒரே விஷயம் சொல்லிக்கிறேன் என்னன்னா இது தேட்டருக்கு எக்ஸ்பீரியன்ஸ் கொடுக்கக்கூடிய ஒரு படமா இருக்கு கார்ட் ஹவுஸோட பார்த்தா ஒரு ந நிறைய இடத்துல வைத்து போவேன் சிரிக்கிறவங்க எல்லா ஜோக்ஸும் நல்லா ப்ராப்ளம் லேண்ட் ஆகுது ஏன்னா நான் வந்து இப்போ கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு நாள் எல்லா தேட்டர்ஸ்ஸுக்கும் போறோம் இடத்துல ஆடியன்ஸ் எப்படி என்ஜாய் ஒரு நல்ல பண்ணுறாங்க பாருங்க எங்கள் படம் வந்து ஒரு கல்யாணம் மாதிரி ஒரு மாதிரி கூட்டமாக எல்லாரையும் கூப்பிட்டு உட்கார வச்சு ஜனரஞ்சகமாக பண்ணாதான் ஒரு ஜாலியாக இருக்கும் தனியாக போய் ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் பண்ணோம் அப்படின்னா கல்யாணம் பண்ணுறவர்களுக்கு மட்டும் தான் ஜாலியாக இருக்கும் ஒரு மாதிரி ஒரு செலிப்ரேஷன் மாதிரி இருக்காது எங்களுக்கு வந்து அந்த செலிப்ரேஷன் வாக்கியத்தை கொடுத்தீங்கன்னா நாங்கள் ரொம்ப சந்தோஷமாக நான் வந்து ரொம்ப கிரேட்ஃபுல்லா இருக்கேன் இன்னைக்கு நாளுக்கு நான் இன்னைக்கு நாளுக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷம் ஏன்னா நிறைய பேர் இன்னும் நிறைய படங்கள் இன்னைக்கே பதினோரு பன்னெண்டு படங்கள் வந்திருக்கு எல்லா படங்களுமே எல்லாமே ஒன்னொன்னு ஒரு ஹாரர் வந்திருக்கு ட்ரெண்டிங் ஒரு படம் வந்திருக்கு இன்னும் நிறைய படங்கள் இருக்கு இந்த படத்துல எது எவ்வளவு தியேட்டர்ஸ் கிடைக்கும்ன்றது முடிவு பண்றது ஆக்டர்ஸ் கையிலயோ இல்ல ப்ரொடியூசர் கையிலயோ டைரக்டர் கையிலோ கிடையாது எல்லாரும் படம் பண்ண வேண்டியது மட்டும்தான் எங்க கையில இருக்கு மிச்சம் வந்து அது இயற்கையை எப்படி நடக்குது அப்படின்றது எங்களுக்கு தெரியாது இருந்தாலும் இன்னைக்கு எங்கள் படத்துக்கு வந்து இவ்வளோ பெரிய தேட்டர்ஸும் இவ்வளோ பெரிய ரிசெப்ஷனும் கிடைச்சதுக்கு அதுக்கு வந்து நாங்கள் ரொம்ப கிரேட்ஃபுல்லா இருக்கும் இது வந்து டெய்வி சக்திக்கு தான் நன்றி சொல்லணும்னு நினைக்கிறேன் இது ரொம்ப எங்களுக்கு எங்களுக்கு கிடைச்ச பாக்கியம்னு நினைக்கிறேன் ஸோ அதனால இதுக்கு இந்த இவ்வளோ பெரிய தேட்டர்ஸ்க்கு ரிலீஸ் ஆகிறதுக்கு சப்போர்ட்ஃபுல்லாக இருந்தால் எங்களோட டிஸ்ட்ரிபியூட்டர் குருஜோதி ஃபிலிம்ஸ் விவேகானந்தர் சார் எங்கள் ப்ரொடியூசர் சுரேஷ் அண்ட் இங்கே இதில் ஒர்க் பண்ண எல்லா டெக்னீஷியன்ஸ் எல்லாத்துக்குமே எங்களோட பாபு அனக்ரூ கேஸ்ட்ரூ ப்ரூ எல்லாத்துக்குமே எங்களோட நன்றி. நான் காலேஜ்ல ராகிங்கும் பண்ணது ஃபைட்டும் ஃபைட் பண்ணது இல்ல நான். நான் யாரை ராக் பண்ணது இல்ல யாரும் யாரை உடத்தத்துல ஃபைட் பண்ணதில்லை இல்ல. என்னையே ராக் பண்ணிருக்காங்க என்னையே ஃபைட்ல போட்டு புலிக்குள்ள போட்டு புரட்டி எடுத்துறாங்க. அந்த மாதிரியான விஷயங்கள் நடந்துருக்கு. ஏன்னா அந்த வயசில் அதெல்லாம் நடந்துருக்கு. பட் இது படம்ன்றதுனால ஒரு ஸ்டன்ட் மாஸ்டர் இருக்காரு அவர் வந்து யாத்திசை படத்தோட ஸ்டன்ட் மாஸ்டர் எக்ஸ்ட்ரானரி ஸ்டன்ட் மாஸ்டர் புதுசா படம் வர்றான் ஃபைட்லாம் பண்ண எப்படி நம்மள எல்லாம் கலாச்சிருவாங்கன்னு சொல்லி நான் பஸ்ட் டேவர் சொன்னேன் ஆனாலும் இவர் வந்து காலேஜ்ல இருக்கக்கூடியதுக்கு ஏத்த மாதிரி டோன் டவுன் பண்ணி பண்ணிருக்காங்க ரொம்ப ஓவரா இல்ல உங்களை இரிடேட் பண்ண நினைக்கிறேன் அந்த மாதிரி அப்படியா நீங்க அப்ப பாத்துருப்பீங்களா அந்த சண்டே ஆமா அது வந்து டைரக்டர் ஒரு முக்கியமான ரோல் இருந்தது ஒரு சர்ப்ரைஸாக தான் வச்சிருந்தாங்க ஸோ ரிலீஸ் ஆகுது போனாலும் தெரியும் விக்ராந்த் நடிச்சிருக்காரு இன்னைக்கு வந்து ஒரு ஒரு சின்ன தளபதி மாதிரி தான் அவர் அவர் ஆக்சுவலாக பார்த்தா ஸ்க்ரீனில் வந்து ரொம்ப மாசாக சூப்பரான ஒரு ஸ்டைலாக வந்திருப்பாரு அதுக்கு நல்ல ரிசப்ஷன் இருக்கு இப்போ யாருமே எதுவுமே தெரியாமல் வந்து பார்க்குறவங்களுக்கு சடனாக வந்து அங்கே விக்ராந்த் காட்டும் போது ஒரு பெரிய ரெஸ்பான்ஸ் இருக்கு சின்னத்தனம் மூலமாக ஏற்கனவே வந்து எல்லாருமே மனசு வந்து பெரிய திரைக்கு வந்து ஆமாண்ணா சின்னத்திரை ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கு வர்றது கம்ஃபர்டபுளா இருக்கு ஏன்னு சொன்னாக்கா இன்னைக்கு வந்து இன்னைக்கு இந்த படம் கிடைச்சதோ இன்னைக்கு எனக்கு இந்த ரிசப்ஷன் கிடைச்சதோ இன்னைக்கு ஒரு ஆளா வெளியில அடையாளம் தெரியுது அந்த காரணம் வந்து விஜய் விஜய்டிங் அதில் இருக்கக்கூடிய ஷோ பாஸும் சி டபிள்யூசி அந்த மாதிரியான விஷயங்கள் தான் எனக்கு வெளியே தெரிய வைக்குது ஸோ பிக்பாஸில் வந்து நம்ம வின் பண்ணதுனால தான் வந்து எனக்கு இந்த படமே கிடைச்சது ஸோ அப்படிப்பட்ட ஒரு பெரிய பிளாட்ஃபார்மை ஏற்படுத்தி கொடுத்தது வந்து விஜய் டிவி அண்ட் இன்ஃபேக்ட் வந்து பிக்பாஸ் முடிச்ச உடனே ஜியோ ஹாட் ஸ்டாரில் நானே எழுதி இயக்கிறதுக்கு எனக்கு ஒரு படம் வாய்ப்பு கிடைச்சது அது எழுதிட்டு இருந்தால் அது அது ஸ்டார்ட் ஆகிறதுக்கு கொஞ்சம் நேச்சுரலி டிலே ஆச்சு இருந்தாலும் வந்து அவங்களுக்கு இருந்த கான்ட்ராக்டை தாண்டி என்னை இந்த படம் பண்ண அனுபவிச்சதுக்கு யாரும் விடமாட்டாங்க அந்த மாதிரி

நம்ம சின்ன வயசுல ஸ்கூல்ல படிக்கும் போது ஏதாவது ஒரு உணவு பொருளோட கனெக்ட் ஆகும் இல்லையா ஏதாவது போய் பலர் போய் பஃப் சாப்பிடுவோம் இல்லை ஏதோ ஒன்று சாப்பிடுவோம் ரசனான ஒன்று இருக்கும் ஏதோ ஒரு உணவு பொருளோட நம்ம கனெக்டாக இருக்கும் சின்ன வயசுல ஸ்கூல் படிக்கும் போது அது மாதிரியான ஒரு உணவு பொருள் வந்து தேவைப்படுது இந்த படத்தோட டைட்டில் வைக்க வைக்கிறதுக்கு சோ அதனால எதார்த்தமாக அமைஞ்சது தான் இது வந்து ஒரு கேட்சியாக அமைஞ்சிருச்சு அவர் சொன்னது நீங்க சொன்னது உண்மைதான் ஓடிடியில எல்லாரும் வாங்குறாங்கல்ல வாங்கி பார்க்கும் போது எல்லா மொழி பேசுறவங்களுக்கு ஈஸியா தெரியணுன்றதுனால அப்படி வைக்கிறாங்க ஆமா ஆமா

நம்மளோட ஃபர்ஸ்ட் படத்துல எனக்கு அந்த வாய்ப்பு கிடைச்சது ரொம்ப கிரேட்ஃபுல்லா இருக்கும் அதுக்கு வந்து அதை ஏற்படுத்தி கொடுத்த ப்ரொடியூசர் அண்ட் டேரக்டருக்கு என்னோட மனமார்ந்த நன்றி அது அது வந்து இன்னும் எத்தனை பிரஸ் மீட் வச்சு எங்கெங்கெல்லாமா போய் சொன்னாலுமே அது அது அவருக்கு சொல்ற நன்றி வந்து பார்த்தா அது வந்து ஒரு சின்ன ஸ்டீலர்ன்ற ஒரு டீச்சர் மாதிரி ஸ்னீக் பைக் விட்டோம் அதை பார்த்துட்டு வந்து அவரு அவ்வளோ வேலையிலையும் கூட அதை பார்த்து புதுசாக வர்ற ஒரு நியூ கமருக்கு ஃபோன் பண்ணி விஷ் பண்ணார் ஸோ அவர் விஷ் பண்ணிட்டாரு அப்படின்றத வந்து நாங்கள் ட்விட்டர்ல எல்லாத்தையும் ஷேர் பண்ணும்போது எங்கள் படத்துக்கு வந்து இவ்வளோ பெரிய அட்டென்ஷன் கிடைச்சிருக்கு அதுக்கு வந்து அவருக்கு தான் நன்றி சொல்லணும் இல்லைன்னா இன்னைக்கு பாருங்க பன்னெண்டு படங்கள் வந்ததில் இன்னைக்கு எங்கள் படங்கள் இன்னைக்கு கொஞ்சம் நல்லா தெரியுதுன்னா அதுக்கு வந்து அவர் வந்து ஒரு மிகப்பெரிய காரணம் அதனால மீண்டும் ஒருமுறை தளபதினா நன்றி தேங்க்யூ ஆனா இது வந்து ஜாலியான படம் தான் சண்டையா இருந்தாலும் சரி காமெடி அதுல இருக்க இமோஷன் எல்லாமே வந்து லைட்டாவே இருக்கும் படங்கள் இப்ப என்னன்னா எல்லாருக்குமே நிறைய ஸ்கிரீன் டைம் இருக்கு நிறைய ஸ்கிராலிங் பண்றாங்க நிறைய படம் பாக்குறாங்க எது பார்த்தாலும் அவங்க மனசு ரொம்ப உள்ள டீப்பா போய் அழுத்தாம ஒரு லைட்டா ஃபீல் குட்டா இருக்கிற மாதிரி இருக்கு இப்ப ஃபர்ஸ்ட் ஆஃப் நீங்க பார்த்துட்டீங்க செகண்ட் ஆஃப்ல நீங்க கேட்டதுக்கு ஏத்த மாதிரி நிறைய விஷயங்கள் படம் முடியும் போது ஒரு பாசிட்டிவா இருக்கும்

நம்ம போய் இறங்கி ப்ரமோஷன் பண்ணோம் அப்படின்னா ஃபிஸிக்கலாக எவ்வளவோ செலவு பண்ணோம் பட் சோஷியல் மீடியால வந்து ஈஸியா ஒரு நல்ல விஷயம் வந்து ப ஒரு நல்ல ரிவ்யூ சொல்றாங்க ஒரு ஃபேமிலி அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் சூப்பர்னு சொல்லும்போது அது ஈஸியாக சோஷியல் மீடியாவில் பரவுது அது பாசிட்டிவ்வாக தான் எனக்கு ரெண்டு கூட கூட ரிசால் ஒரு மூணு நாளைக்கு ரிவ்யூ சொல்ல வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி ம் ஆமாம் அதுதான் சரி கேட்க மாட்டுறாங்க எல்லாரும் சொல்லிடுறாங்க என்ன ஏ இப்போ படத்தோட டேஸ்ட் ரிவ்யூ படத்துக்கு வந்து அது பின்னடை வர்றது இல்லை நான் என்னென்னா மக்களுடைய பார்வையில வந்து அது வந்து அது என்னன்னு தெரியறதுக்கு முன்னாடியே ஒரு முன் ஒரு ப்ரிஜுரைஸ்ட் மென்டாலிட்டியோட ஒன்று போடும்போது என்ன டெஃபினட்டா சின்ன படங்களுக்கு ரொம்ப அஃபெக்ட் பண்ணும் அவங்க டக்குன்னு வராமல் போயிடுவாங்க வந்து பார்க்கலாமோ ஒரு டிசைனர் டீசர் ட்ரெய்லர்லாம் பார்த்துட்டு அவங்களே ஒரு முடிவு பண்ணுவாங்க இல்லையா இந்த படம் பார்க்கலாமா வேணாமான்னு அவங்களுக்கு ஒரு ஆடியன்ஸ்க்கு ஒரு முடிவு இருக்கும் அவங்க புக் பண்ணலான்னு போகும்போது இப்படி ஏதாவது ஒன்று ஒரு ரிவ்யூ டக்குன்னு போடும்போது பயங்கரமாக இம்பாக்ட் பண்ணும் அது டெஃபினட்டா சின்ன படங்களுக்கு பெரிய அளவில் அஃபெக்ட் பண்ண செய்யும் இன்னைக்கு வந்து அதுனா அந்த எல்லா ரிவியூஸையும் நாங்கள் மதிக்கிறோம் எல்லா ரிவியூவர்ஸ்க்கும் வந்து தே ஆல் ஓர் ரெஸ்பெக்ட் இன்ஃபேக்ட் நாங்களே படம் போறதா இருந்தா கூட உங்க ரிவியூஸ்லாம் பாத்துட்டு பார்த்துட்டு தான் போறோம் ஆனா ரிவ்யூன்றது வந்து பாசிட்டிவா சொல்றது நெகட்டிவாக சொல்றது ரெண்டும் கலந்து சொல்றதுதான் ரிவ்யூ எப்பவுமே அதுதான் ரிவ்யூ இல்லைன்னா அந்த படத்தை கிண்டல் அடிக்கிற மாதிரி பண்றது வந்து தப்புன்னு நினைக்கிறேன் மற்றபடி யார் வேணாலும் ரிவ்யூ பண்ணலாம் உங்களுக்கு தோன்றது என்ன வேணா சொல்லலாம் ரிவியூ பண்ணுறதுன்னு பண்ண அந்த பொறுப்பில் பண்ணுறவங்க வந்து இன்னைக்கு ப்ரெஸ்ஸோட பொறுப்பை தான் வந்து கையில் கேமரா இருக்குன்றதுனால எல்லாருமே அதை பண்ணுறாங்க ப்ரெஸ்ஸு தான் ஆத்தெண்டிக்காக பண்ண வேண்டிய விஷயங்கள எல்லாருமே இன்னைக்கு பண்ணுறாங்க பட் அந்த மாதிரி விஷயங்கள் பண்ணும்போது உங்களை நம்பும் போது நிறைய ஃபாலோவர்ஸ் உங்களை பார்க்கும்போது இன்ஃப்ளூயன்ஸ் ஆகும்போது இப்போ நாமளுமே இப்போ படம் பார்க்கும்போது நாங்கள் சில விஷயம் ஓ நமக்கு இவ்வளோ ஃபேமிலி ஆடியன்ஸ் வராங்க இவ்வளோ லேடிஸ் வராங்கன்னா இனிமேல் இருக்கிற படத்தில் வந்து சிகரெட் அடிக்கிற மாதிரி நிறையா நடிக்கக்கூடாது தப்பான காட்சி நிறைய கூடன்னு பார்த்து தெரிஞ்சுக்கிறோம் ஸோ அதே மாதிரி ரிவ்யூவஸும் வந்து நீங்கள் ஒரு ரெஸ்பான்சிபிளான ஒரு கொஷனில் இருக்கீங்க ஸோ அதனால எங்களை மாதிரி சின்னதாக யாராவது வரும்போது உங்களுக்கு தோன்றதை சொல்லுங்கள் பட் அது கொஞ்சம் நல்லதும் சொல்லுங்கள் கெட்டதும் சொல்லுங்கள் அந்த மாதிரி ரிவியூவாக பண்ணிங்கன்னா எங்களுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும் தேங்க்யூ அப்படி இல்லைண்ணா நல்ல நான் வந்து ஆக்டர் ஆகணும்னு தான் வந்தேன்ண்ணா நான் இன்னைக்கு நடக்கு இன்னைக்கு வந்து நான் வரும்போதே வந்து எப்பயோ வந்து இதுக்கப்புறம் வாய்ப்பு கிடைக்காது நான் வேறு எதுக்கோ செட்டில் ஆகிறதுக்கு டிவியில் எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்ற மாதிரி இருந்தேன் பட் திருப்பி இங்க கொண்டாந்து வா இங்க வா அப்படின்னு சொல்லி உட்கார வைக்கும்போது இதுக்கு கிரேட்ஃபுல்லாக இருக்குன்னா இதுக்கப்புறம் எது இப்ப நமக்கு என்ன கிடைக்குதோ அந்த வேலையை சரியா செய்யணும்னு நினைக்கிறேன் எனக்கு டெரெக்ட் பண்ணணும்னு ரொம்ப ஆசை எழுதி இயக்கி டெரெக்ட் பண்ணும் அப்படின்றது என்னோட ரொம்ப ஒரு ஆசை அதுல நான் நானே எனக்கு நடிக்க வாய்ப்பு கொடுத்துக்கிட்டேன்னா இன்னும் சந்தோஷப்படுவேன் அதனால எந்த கேரக்டர் கிடைச்சாலும் மனசுக்கு பிடிச்சது எதுவாக இருந்தாலும் செய்யும் வந்து வந்து நான் அந்த இருக்கும் அதுக்காகவே இங்க வந்து சென்டர்ல உட்காந்து தமிழ்ல எது அதுல ரிலீஸ் ஆகுதோ நான் முதல்ல வீர திரேஸ்வரன் பார்த்தேன் இங்க இருந்து இங்க விக்ரம் நடக்கிறது இருந்து இங்க விக்ரம் சார் இப்படியே ஃபாலோ பண்ணி இப்படி பாக்குறேன் கழுத்து அப்படி இருக்கு எனக்கு அவ்வளவு பெரிய ஸ்கிரீன் எனக்கு நம்ம ஊர்ல இருக்கிறது அது தமிழ்நாட்டுல இங்க மட்டும்தான் பெரிய ஸ்கிரீன் என்னைக்காவது ஒரு நாள் அந்த ஸ்கிரீனுக்கு படம் பண்ற அளவுக்கு வளரணும்னு ஆசைப்படுறேன் இன்னொன்னு இந்த தேட்டருக்குள்ள வரும்போது எல்லாம் மாளிகை மாதிரி ஒரு மாதிரி இருக்கா நீங்க நான் காலேஜ் இங்கே தான் படித்தேன் பிஎஸ்சியில நான் படிக்கும்போது இங்க ஆப்போசிட்ல வந்து சுடுகாடுதான் இருந்தேன் பின்னாடி வந்து காலேஜ் அதுவும் இல்லாம என்னன்னா அடிக்கடி சரியா ரோடு கிராஸ் பண்ண தெரியாம நிறைய பேர் கிராஸ் பண்ணி ஆக்சிடென்ட் ஆகி அந்த மாதிரி பரவப்ப ஆம்புலன்ஸ் போய்கிட்டு இருக்கும் இன்னைக்கு பார்த்தா இங்க இவ்வளவு மக்கள் வந்து கூட்டம் கூட்டமா பன் மாலே அப்போ வரல இந்த மட்டும் படிக்கும்போது இருந்திருந்தா அப்படியே கால்நடையாவே இவ்வளவு இதில் படமா பார்த்து தள்ளி இருப்போம் அப்படின்னு இருக்கு ரொம்ப பொறாமையா இருக்கு காலேஜ் டைம்ஸ் இல்லைன்னு சொல்லிட்டு அந்த படம் வந்து பெண்களுக்கு ஆதரவான ஒரு படம் தான் எப்படி சொல்றோம்னா பிரேக்கப் அப் ஆனா ஒரு பொண்ணு வந்து அவுட் பண்ணா அதை வந்து ஐதர் மனம் சூசைட் பண்ணிக்கிறாங்க ரொம்ப சீக்கிரமாவே இந்த ஜெனரேஷன் வந்து மனசு சூசைட் பண்ணிக்கிறாங்க அப்படி பண்ண வேண்டிய அவசியம் இல்லை நம்ம அதை விட்டுட்டு மூவ் ஆன் பண்ணி நம்ம லைஃப் பார்த்து போனாலே போதும் நம்ம ரோல்ஸ் பார்த்து போனாலே போதும்ன்ற ஒரு நல்ல பாசிட்டிவான விஷயத்த சொல்ல போகிறது அது அதனால் இதை நான் மீனை ப்ரொஜெக்ட் பண்ணணும்னு நினச்சேன் நன்றி ஹீரோயினா ஆமாம் ஆமாம் இல்லை அதுதான் என்னன்னா இந்த ஓவராலாகவே ரிலேஷன்ஷிப்பை டாக்ஸிக்காக கொண்டு போகாம ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு மதித்து இப்போ ஒருத்தவங்க வாக்கவுட் பண்ணணும்னு முடிவு பண்ணி போனாங்கன்னா அது அலோவ் பண்ணி அவங்க போகிறது தான் நல்லது ரெண்டு பேருக்கும் நல்லதுன்னு சொல்ல ஒரு பாசிட்டிவான படம் மறுநாள் கண்டுக்காம இருக்காதுன்னு சொல்லுவாங்க எதையுமே டாக்ஸிக்கா கொண்டு போகாம இருக்கணும் இல்லையா அது அது வந்து ரொம்ப காஸ்டிவான வானூ எடுக்காமல் இருப்பாங்க நிறைய பேரண்ட்ஸ் வந்து எனக்கு ஃபோன் பண்றாங்க நீங்க எடுத்தது ரொம்ப நல்ல விஷயம் ஏன்னா எங்க அவங்க செய்யல ஒரு அஃபெக்ட் ஆன பசங்கள பத்தி அவங்க சொல்றாங்க இந்த மாதிரி நடந்து நீங்க எடுத்தது ரொம்ப நல்ல விஷயம் கண்டிப்பா நிறைய பேரோட மனசை மாறப்போன்னு சொல்றாங்க அந்த உண்மையில ரொம்ப சந்தோஷம் இருக்கும் சார் மத்த குவா டேஸ்ட் பத்தி சொல்லுங்க சார் அதான் அவரே அதான் கேட்டாரு நான் சொஹீராயின் வரலான்னு கேட்டாரு நீங்க என்ன எதிர்பார்த்து வந்திருக்கீங்கன்னு எனக்கு இப்பதான் தெரியுது ஆனா வந்து சாரி உங்களை ஏமாத்தினதுக்கு நாங்களுமே ஹீரோயின் வருவாங்கன்னு ஒரு சந்தோஷத்தில் இருந்தோம் அது என்னென்னா படம் ஆய் ஃபஸ்ட்டு இதில் நல்ல இதானதுக்கப்புறம் ஒரு ஹீரோயின் வந்து அதீத சந்தோஷத்தில் உடம்பு சரியில்லாமல் அங்கே சென்னையில் இருக்காங்க இன்னொரு ஹீரோயினுக்கு வந்து ஏற்கனவே இந்த படம் ரஷ்ல இருக்கும் போதே ஒரு படம் பார்த்து அவங்களுக்கு கம்மிட் ஆகி இன்னொரு படத்தில் ஷூட்டிங் போயிருக்காங்க ஸோ உங்கள் எல்லாரும் மூலமாகவும் அவங்க ரெண்டு பேருக்கும் இங்கே நீங்களே விஷ் பண்ணிருங்க அவங்களுக்கு அவங்க என்னங்க ஆ ஜோ பட ஹீரோயின் அவங்க வந்து ஷூட்டிங் போயிருக்காங்க ஆதியா வந்து கேரளால இருந்து இந்த மாதிரி எல்லா தியேட்டருக்கும் வரணும்னு சொல்லி டிக்கெட் எடுத்துட்டு வந்தாங்க பட் அவங்க ஜாயின் பண்ண இஸ் இந்த மாதிரி கேட்கும் போது ஜாலியா இருக்கு அதை வெளியில சொல்லணும்ன்ற அளவுக்கு ஆசையா இருக்கு ஆனா வந்து அந்த ப்ரொடக்ஷன்ல இருந்து அவங்க பண்ணா இன்னும் நல்லா இருக்கும் அப்படின்றதுனால இது படம் வந்து மியூசிக் போடுறதுக்கு முன்னாடி இருக்கிற ஸ்டேஜ்லயே வந்து சார் நிறைய டிஸ்ட்ரிபியூட்டர் எல்லாருக்கும் போட்டு காமிச்சாங்க இண்டஸ்ட்ரியில எல்லாம் நல்ல பேர் வந்தது அப்படி இருக்கும்போது ஒரு பெரிய டைரக்டர் முத முதல்ல ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய ஒரு எனக்கு நடிக்கிறதுக்கு வாய்ப்பு வந்து அவரே வந்து இன்னும் கொஞ்சம் நல்ல அனௌன்ஸ் பண்ணுவாங்க மாதிரி மூணு சைன் அடுத்து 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 சைன் பண்ணியிருக்கேன் எப்பவுமே நம்மளுக்கு அடுத்து நடக்கிற நல்ல விஷயத்துக்கு வந்து இதுக்கு முன்னாடி என்ன விஷயம் நடந்தது அதுதான் காரணம்னு நினைக்கிறேன் ஸோ அது வந்து என்னை நல்லபடியா பயன்படுத்தி எனக்கு ஒரு நல்ல படம் கொடுத்துருக்கு

அதை ரிஜெக்ட் பண்ணிடுறாங்க மக்கள் ரொம்ப தெளிவாக இருக்காங்கன்னு நான் கவக்கடம் போகிறேன் அவங்களுக்கு அது அந்த அது அந்த காலம் முடிஞ்சுச்சுன்னா இதுவே நம்ம வந்து வெறும் அதை மட்டும் வச்சே நம்ம இது பண்ண முடியாது கதை நல்லா இருந்ததுனால தான் படம் அந்த பிரம்மாண்டமா நீங்க சொல்றீங்க இல்லையா நீங்க கேட்குற கேள்வி நான் அது அதனால மட்டுமே மக்கள் வந்து அட்ராக்ட்டாக வந்துட மாட்டாங்க நல்லா இருந்ததுன்னா பார்ப்பாங்க நல்லா இருந்தால் ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க கண்டென்ட் ரொம்ப

நிறைய பசங்க வந்து பாய்ஸ் ஸ்கூல்ல படிச்சிருப்பாங்க பெண்கள் கிட்ட பேச பழக்கம் இருக்காது அதுவே பெண்கள் மீதான குற்றம் அதிகமான காரணத்துக்கு என்னன்னா அவங்கள பத்தின புரிதல் இல்லை இல்லையா சைக்கலாஜிக்கலா பெண்களை பத்தின புரிதல் இல்லை ஸோ அந்த மாதிரி ஒரு காமனான ஒரு பயன்தான் ஒரு ஒரு பத்து ரூபாய் இருக்கிற பசங்க தான் அதனால அவன் வந்து அப்படி ப்ராக்டிஸ் பண்ணான்றது சீனா இருக்கும்

ஒரு ஃப்ரெண்ட்ஸ் எப்படி இருக்குனா அவங்களுக்கு எத்தனை பிரச்சனைகள் நடக்கும் அவங்க திரும்ப எப்படி என்னென்ன நடக்குது அவங்க லைஃப்ல அப்படின்றது தான் இதுலயே நான் போட்ரேட் பண்ணிருக்கோம் இந்த படமா பாக்கும்போது அந்த அனுபவம் உங்களுக்கு புரியும் சூப்பரா பாத்தீங்க ஆக நிக்கிற போய் பாருங்க இந்த போஸ்ட் நல்லா இருக்கு ஓகே சார் थैंक यू थैंक